දෙසිය තිස් වෙනි වැඩසටහන.
எங்களின் சம்மேளனத்தின் செயலாளர் மற்றும் அமானா வங்கி கதிர்வலை
இந்த கவிதை. அடுக்கப்பட்ட புத்தகங்களின் நடுவே தன் இலட்சியங்களை சுமக்கும் புத்தகப்பை. அடுக்கப்பட்ட புத்தகமும் சுவாசப்பையை போன்று பெருமதியானது என இரண்டினையும் ஒப்பிட்டு கவிதை வரைந்து பொலன்னறுவ டுடேயின் கவிதை சமரின் முதற் சுற்றின் வெற்றி.
පොළොන්නරුව ටුඩේ විසින් සංවිධානය කරනු ලබන කුරාණය ලස්සනට කියවීමෙන් මම පැහැදිලි කරන විදියට ඒ විදියට ලස්සනට කියවීමෙන් ජයග්‍රහණය ගත්ත ආදරණීය දුවේ පුතේ ඔයාලා වෙනුවෙනුයි අපි මේ උත්සවය සංවිධානය කරලා තියෙන්නේ. එතකොට ඔයාලට සහතික හා කුසලාන පිරිනමන්න තමා මේ උත්සවය සංවිධානය කරේ. මෙහි මූලිකත්වය ගත්තේ අපේ L B Group හි නායකතුමා වන අස්කර් මහත්මයා. එතුමාගේ මම මීටත් පෙර වැඩසටහන් ගණනාවකට සම්බන්ධ වෙලා තියෙනවා. එතකොට මේ මේ පළාතේ මේ කරගෙන යන දෙසිය තිස් වෙනි වැඩසටහන.
எங்களின் சம்மேளனத்தின் செயலாளர் மற்றும் அமானா வங்கி கதிர்வலை கிளையின் முகாமையாளர் ஜனாப் ஜிஃப்ரி ராசிக் அவர்களை அன்போடு வருக வருக என்று பொலனறுவ டுடே குழுமம் சார்பாக வரவேற்கின்றோம்.
அடுத்ததாக சிறப்பு அதிதியாக இங்கு வருகை தந்திருக்கும் எல்பி குழுமத்தின் உறுப்பினர்களில் ஒருவரான திருமதி துசாந்தி மதாரா அவர்களினால் உரை நிகழ்த்தப்படும். මීළඟට විශේෂ ආරාධිත අමුත්ත.
எல்பி குரூப்பின் தலைவர் அஸ்கர் அலி நானா அவர்கள் இங்கே இருந்து கொண்டு முயற்சி செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதே போன்று நாங்களும் எதிர்காலங்களிலே நிறைய விருதுகளை வழங்கி முன்னுதாரணமாக இருந்து இவ்வாறு தலைவர் அஸ்கர் அலி பிரதர் அவர் வந்து இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியான ஒருவராக இருக்கின்றார். ஏனென்று சொல்ல போனால் எதிர்வரும் காலங்களில்.